வணக்கம் மதுமிதாவின் காற்றுவெளி நேயர்களே. எழுத்தாளர் அருணா ஸ்ரீனிவாசன் அவர்கள் எழுதிய அசத்தல் நிர்வாகிக்கு அற்புத வழிகள் முப்பத்தி ஒன்று இன்று நிறைவு பகுதி, அத்தியாயம் முப்பத்தி ஒன்று. வாசிப்பவர் மதுமிதா. இதற்கு முந்தைய முப்பது அத்தியாயங்களை பிளேலிஸ்டில் கேட்கலாம். நம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் கமெண்ட் கொடுங்கள். வாசிப்பது பிடித்திருந்தால் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். இப்போது நிறைவு பகுதி, அத்தியாயம் முப்பத்தி ஒன்று. வாசிப்பவர் மதுமிதா. அரசனைப் போல் மக்கள். யதா ராஜா ததா பிரஜா. சமஸ்கிருத மொழியில் உள்ள இந்த பழமொழியின் மொழிபெயர்ப்பு அரசன் எப்படியோ அப்படியே மக்கள். இந்த காலத்திற்கும் இது எப்படி பொருந்துகிறது என்று பார்க்கலாம். ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் சாமான்கள் வாங்கி கொண்டு பணம் கொடுப்பதற்காக வரிசையில் நின்று கொண்டிருந்தேன். என் முறை வந்ததும் கவுண்டரில் இருந்த பெண் கனிவுடன் புன்னகைத்து, உங்களுக்கு வேண்டிய எல்லா சாமான்களும் கிடைத்ததா, ஷாப்பிங் சௌகரியமாக இருந்ததா என்று அக்கறையுடன் விசாரித்தார். உண்மையில் எனக்கு நான் தேடிய ஒரு சாமான் கிடைக்கவில்லை. அதை சொன்னவுடனே என்னுடன் ஒரு ஆளை அனுப்பி நான் கேட்டதை தேடி எடுத்துக்கொள்ள உதவினார். அதன் பின்னும் சாமான்கள் எடுத்து போக ஒரு ஆளை அனுப்பி தள்ளுவண்டியை எடுத்து வரச் சொல்லி என் கார் வரையில் ஏற்றிவிட்டு உதவுகிற அளவு ஏகமாக அனுசரணையாக இருந்தார். அந்த சூப்பர் மார்க்கெட் சிறிய கடைதான், பெரிய நிறுவனத்தைச் சேர்ந்த சங்கிலித்தொடர் சூப்பர் மார்க்கெட் அல்ல. அதனால் தானோ என்னவோ இன்னும் ஓரளவு வாடிக்கையாளர்களிடம் தனி கவனமும் அக்கறையும் காண்பிக்கிறார்கள் என்று தோன்றியது. இதைத்தான் நிர்வாக இயல் பாடங்களில் சிறு கடைகளின் சௌகரியம், ஸ்மால் பிசினஸ் அட்வான்டேஜ் என்று குறிப்பிடுகிறார்கள். இன்னொரு சமயம் ஒரு பெரிய ராட்சச சைஸ் பெரிய நிறுவனத்தின் உலகளாவிய சங்கிலித்தொடர் சூப்பர் மார்க்கெட்டுகளில் ஒன்றிற்கு செல்ல நேர்ந்தது. அந்த அனுபவம் வேறு மாதிரி இருந்தது. அங்கே இருந்த ஊழியர்களிடம் மருந்துக்கு கூட முகத்தில் புன்சிரிப்பை காணோம். சிடு சிடுவென்று இல்லாவிட்டாலும் அவர்களிடம் இருந்த ஒரு அசுவாரஸ்யம் வெளிப்படை. சாமான்கள் எடுத்து வந்து பில் போட நிற்கும்போது அவர்களில் பாதி பேர் வாடிக்கையாளர்களை கவனிக்காமல் அவர்களுக்குள் ஏதோ அரட்டை. ஒருவர் செல்போனை கீழே வைப்பதாகவே தோன்றவில்லை. இன்னொருவர் தப்பு தப்பாக பில் போட்டு பின் அழித்து ஏதோ குளறுபடி செய்து கொண்டிருந்தார். ஒரு வாடிக்கையாளர் ஒரு பொருளை பற்றி கேட்க கவுண்டரில் இருந்த அந்த ஊழியர் பதிலே சொல்லவில்லை. பல முறை கேட்டவுடன் எரிந்து விழா குறையாக எட்டாவது வரிசையில் இருக்கு என்று சொல்லிவிட்டு மீண்டும் தன் வாயில் இருந்த சூயிங்கத்தை மெல்ல ஆரம்பித்தார். எவ்வளவு வித்தியாசம் இரண்டு நிறுவனங்களுக்கும் என்று தோன்றியது.
ஒரு நிறுவனம் சிறியதாக இருக்கும்போது அதற்கு நிறைய அனுகூலங்கள் உண்டு. முதலாளியே நேரடியாக வாடிக்கையாளர்களிடம் தொடர்பு கொண்டு தன் பொருளின் தரம் மற்றும் அவர்கள் விருப்பம் என்று பலவாறு கண்டறியலாம். குறைந்த ஊழியர்களை எளிதில் நேரடி பார்வையில் வழி நடத்தலாம். சிறிய நிர்வாகத்தில் உழலுக்கு இறைத்த நீர் போல வீண் செலவுகள் இல்லாமல் பார்த்து கொள்ளலாம். இப்படி சிறியதாக இருப்பதன் அனுகூலங்கள் பெரிய நிர்வாகத்தில் இருப்பது கடினம். ஆனால் இன்று பல பெரிய நிறுவனங்களும் தாங்கள் சிறியதாக இருந்தபோது பயன்படுத்திய உத்திகளை பெரிய அமைப்பிலும் பின்பற்ற முனைகிறார்கள். ஏனென்றால் அப்போதுதான் ஒரு சந்தையின் நுகர்வோரின் எண்ணங்கள் உடனுக்குடனே புலப்படும். வாடிக்கையாளர்களுக்கு அருகில் இருந்து அவர்கள் நேரடி கவனத்தை நிறுவனத்தின் முக்கிய பிரிவுகள் பெற வேண்டும். அப்போதுதான் சந்தைக்கேற்ற வியாபாரம் செய்ய முடியும். மேலே இரண்டாவதாக காட்டிய உதாரணம் ஒரு பெரிய நிறுவனம் என்பதில் சந்தேகமில்லை. ஆனால் ரொம்பவே கை கெட்டாமல் வளர்ந்ததில் வியாபாரத்தின் அடிப்படையே அங்கே ஆட்டம் காண ஆரம்பித்து விட்டது. அந்த நிறுவனத்தின் மீது ஏகப்பட்ட புகாரும் உண்டு. ஒரு சமயத்தில் வேலை செய்பவர்களை அதிகம் பிழிகிறார்கள் என்று யாரோ வழக்கும் தொடுத்திருந்தார். போதாததற்கு பெண்களுக்கு ஆண்களை விட சம்பளம் கம்மியாக கொடுத்து மற்றொரு சர்ச்சையில் மாட்டிக்கொண்டது. இப்படி பல எதிர்மறை விளம்பரங்களும் தங்கள் நிறுவனம் பற்றி உலகளவில் இருக்கும் பெயர் இடிந்து கொண்டிருப்பதும் அங்கே வேலை செய்த ஊழியர்களிடமும் ஒரு எதிர்மறை எண்ண ஓட்டத்தை கொடுத்தது. ஆமாம், இவங்களுக்கு என்ன செஞ்சு என்ன என்று ஒரு சலிப்பு வந்து உட்கார்ந்து கொண்டது. அவர்களின் இந்த உற்சாக குறைவு, லேக் ஆஃப் மொரேல், வேலையிலும் பிரதிபலித்தது. வாடிக்கையாளர்கள் அதிருப்தி அடைந்தார்கள். அவர்கள் புகார் கொடுக்க போக ஊழியர்களிடம் நிர்வாகம் இன்னும் கடுமையாக நடந்து கொள்ள பிரச்சனை இன்னும் அதிகமாகிவிட்டது. ஒரு நிர்வாகம் யானை மாதிரி பெரிதாக பூதாகாரமாக வளரும் போது எப்படி ஒரு கட்டுப்பாடற்ற காட்டாற்று பலம் மாதிரி ஆகிவிடுகிறது. நிர்வாகத்தில் தலைமை பதவியில் இருப்பவர்களுக்கு கீழே வாடிக்கையாளர்களிடம் வியாபாரம் அடையும் இடத்தில் என்ன நடக்கிறது என்பது கூட தெரியாமல் போகும் வாய்ப்பு இருக்கிறது. குளிரூட்டி அறைகளில் அமர்ந்து எடுக்கப்படும் முடிவுகள் எவ்வளவு தூரம் யதார்த்தமாக உண்மை நிலையை அறிந்து கணக்கில் எடுத்துக்கொண்டு முடிவெடுக்கப்படுகிறது என்பது யோசிக்கப்படாமலே போகலாம். ஒரு நிறுவனம் பெரிதாக வளரும் போது இப்படியெல்லாம் அபாயங்கள் ஏற்படக்கூடும் என்பதற்கு அந்த பெரிய சூப்பர் மார்க்கெட் தொடர் ஒரு உதாரணம் என்றால், ஸ்டார்பக்ஸ் காஃபி தொடர் கடைகள் பெரிதாக வளர்ந்தாலும் இன்னும் எப்படி சிறிய தொழில் அனுகூலத்தை விடாமல் காப்பாற்ற முடியும் என்பதற்கு ஒரு உதாரணம்.
ஸ்டார்பக்ஸ் காஃபி கடைகளில் நுழையும் போதே நம்மை இனிய முகத்துடன் வரவேற்கும் ஊழியர்கள், பின்னர் நாம் ஆர்டர் கொடுக்கும்போது நம் தேவையை அவர்கள் நிதானமாக விசாரிக்கும் விதம், நம்மையும் கவனித்து கொண்டே அவர்களுக்கு தமாஷாக பேசிக்கொள்ளும் சுவாரஸ்யம், அவர்களிடம் எப்போதும் ததும்பும் உற்சாகம் என்று இப்படி அடுக்கிக் கொண்டே போகலாம். ஏதோ நமக்கு வேண்டிய காஃபியோ இதர பண்டங்களோ தயார் செய்து கொடுப்பதுதான் அவர்கள் பிறந்த பலனின் அர்த்தமே என்ற பாவனையுடன் நம் தேவையை கவனிக்கும் அந்த இளைஞர்களின் உற்சாகம் நம்மையும் தொற்றிக்கொள்ளாமல் இருக்காது. காஃபியுடன் நமக்கு ஒரு இலவச இணைப்பு அந்த உற்சாகம். ஆரம்பத்தில் ஏதோ நான் விஜயம் செய்த சில கடைகளில்தாம் இப்படி என்று நினைத்தேன். ஆனால் இந்த காஃபி கடையின் வளர்ச்சி பற்றி ஒரு செய்தி கட்டுரை படித்தபோதுதான் இந்த ரகசியம் உலகம் முழுக்க உள்ள எல்லா கடைகளிலும் ஒரே மாதிரியாக பின்பற்றப்படுகிறது என்று புரிந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் மொத்தம் எண்பத்தி நான்கு காஃபி கடைகள்தாம் இருந்தன ஸ்டார்பக்ஸ் அமைப்பில். இரண்டு வருடம் முன்பு அவற்றின் எண்ணிக்கை எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தையும் தாண்டியது. மொத்தம் முப்பத்தி ஐந்து நாடுகளுக்கு மேல் வியாபாரம் வியாபித்துள்ளது. நெடுநாள் இலக்கு இருபத்தி ஐந்தாயிரம் அல்லது முப்பதாயிரம் கடைகள் உலகமெங்கிலும். நாளொன்றுக்கு நான்கு புதிய கடைகள், குறைந்தது இருநூறு ஊழியர்கள் புதிதாக சேர்ந்த வண்ணம் உள்ளனர். இப்படி அசுர வேகத்தில் வளர்ந்தாலும் இன்றும் இந்த நிறுவனத்தில் ஒரு சிறிய அமைப்பின் அடிப்படைகள் பின்பற்றப்படுகின்றன. உதாரணமாக, இன்றும் இதன் வட அமெரிக்காவின் தலைவர் ஜிம் டொனால்ட் தினம் அலுவலகம் வந்தவுடன் முதல் வேலையாக எட்டு டெலிஃபோன் கால்கள் போடுவாராம். ஸ்டார்பக்ஸ் பல பகுதிகளாக பிரிக்கப்பட்டு செயல்படுகிறது. ஐநூற்றி ஐம்பது பகுதிகளில் ஒரு எட்டு பகுதிகளை அன்றைக்கு தேர்ந்தெடுத்து சும்மா தோன்றியபடி ரேண்டமாக அவற்றின் மேனேஜர்களிடம் பேசுவாராம். முந்தைய நாள் வியாபாரம் எப்படி இருந்தது, ஏதாவது புது யோசனை உள்ளதா என்ற ரீதியில் சம்பாஷணை போகும். கூடவே அவர்களை பற்றியும் தனிப்பட்ட குடும்பம், சினிமா என்ற வகையில் பெர்சனலாக இருக்குமாம். இந்த ஒவ்வொரு மேனேஜர் கீழும் பத்து காஃபி கடைகளாவது இருக்கும் என்பதால் ஓரளவு நாற்பது கடைகளின் தரம் மற்றும் அப்போதைய நிலை அவருக்கு கிடைத்துவிடும். பானை சோற்றுக்கு ஓரளவு பதம் தெரிந்துவிடும். மறுநாள் வேறொரு ஐந்து மேனேஜர்கள், சுத்தமாக வேறு பகுதிகள். இதை தவிர மனம் போன போக்கில் சுமார் பத்து தனித்தனி கடையாக கூப்பிட்டு அங்கே நிலவரத்தை கேட்டறிவார். அங்கே இவருடன் பேசுவது வாடிக்கையாளர்களை தினம் சந்திக்கும் ஒரு சாதாரண கடைநிலை ஊழியராக இருக்கும். அத்துடன் இல்லாது அவர்களை மனமாற பாராட்டுவார், நன்றி கூறுவார். அவர்களால் தான் தங்கள் வியாபாரம் செழிப்பாக இயங்குகிறது என்று.
ஒரு வியாபாரத்தின் நாடியே வாடிக்கையாளர்களும் அவர்களுக்கு சேவை செய்யும் கடைநிலை ஊழியரும் தான். அங்கே நாடி பிடித்து பார்த்தாலே தொழிலின் ஆரோக்கியம் புரிந்துவிடுமே. இதை பற்றி ஜிம் டொனால்ட் சொல்லுவாராம், எங்கள் நிறுவனம் ஆண்டொன்றுக்கு இருபது சதவிகிதம் வளர்கிறது. நாங்கள் ஒவ்வொருவரும் உள்ளே வேலை செய்ய நுழையும் போது என்னங்க வியாபாரம் எப்படி இருக்கு என்று கேட்டால் பிரமாதமாக இருக்கிறது என்று நாங்கள் ஒவ்வொருவரும் தன்னிச்சையாக சொல்லும்படி இருக்க வேண்டும். எந்த ஒரு நிறுவனத்தில் மேலதிகாரிகளுக்கு கடைநிலை ஊழியரிடம் பேச நேரம் இல்லையோ அந்த நிறுவனத்தில் வளர்ச்சி நின்று போய்விட்டது என்று அர்த்தம். ஸ்டார்பக்ஸில் ஊழியர்கள் பங்குதாரர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். தினம் முப்பது மில்லியனுக்கு குறையாமல் வாடிக்கையாளர்கள் வந்து போகும் இந்த கடைகளில் இந்த பங்குதாரர்கள் மிக முக்கியம். இவர்கள் விற்பது வெறும் காஃபி மட்டுமல்ல, இங்கே கிடைப்பது ஒரு முழுமையான ரசிக்கக்கூடிய அனுபவமும் கூட. இவர்கள் வேலைக்கு ஆள் சேர்க்கும் விதமும் வெகு நேர்த்தியானது. வாய் வழியாகவோ அல்லது வேலைக்கான திறந்த சந்தைகளிலோ ஜாப் ஃபேர்ஸ் தங்கள் நிறுவனத்திற்கு ஏற்ற ஆள் என்று அடையாளம் கண்டுகொள்ளப்படுவார்கள். தவிர ஒரு ஊரில் ஒரு புது கடை திறக்கும் முன்பு ஒரு நூலகம் அல்லது பொது இடம் எங்காவது ஒரு சிறு கூட்டம் கூட்டுவார்கள். சும்மா ஒரு சிநேகமான அரட்டையாக இருக்கும் அது. நிறுவனத்தின் பிரதிநிதி தங்கள் நிறுவனம் பற்றி கதை கதையாகச் சொல்லுவார். தாங்கள் என்ன எதிர்பார்க்கிறோம் என்பதையும் விளக்குவார். காஃபி போட்டு கொடுக்கும் ஸ்டைலை பற்றி சொல்லுவார். அது எவ்வளவு அருமையான கலை என்று புகழ் பாடுவார். இப்படி ஆள் சேர்க்கும் மேனேஜர்களுக்கு தெரியும் எப்படிப்பட்ட ஆட்கள் தேவை என்று. அவர்களின் அடிப்படை சுபாவம், கற்றுக்கொள்ளும் ஆர்வம், வாழ்க்கையை பற்றி ஒரு நேர்மறை கண்ணோட்டம், மனோபாவம், பிறரிடம் நடந்து கொள்ளும் விதம் என்று பல விதங்களில் இவர்களின் தேர்வு குறியீடுகள் இருக்கும். இந்த குறியீடுகள் எல்லாம் ஆள் சேர்க்கும் மேனேஜர்களுக்கு அவ்வப்போது நியூஸ் லெட்டர் மூலம் புதுப்பித்து கொண்டே இருப்பார்கள். ஓரளவு அடிப்படை தகுதியுள்ள ஆட்களை தேர்வு செய்த பிறகு வெகு நுணுக்கமாக பயிற்சி அளிக்கப்படும். ஸ்டார்பக்ஸ் குடும்பம் என்று சொல்லத் தகுந்த வகையில் ஒரு ஸ்டார்பக்ஸ் கலாச்சாரத்தை இவர்கள் பயில்வார்கள். வேலை செய்யுமிடம் தங்கள் மதிப்புக்கு உரியதாகவும் ஒரு நேர்மறை எண்ண அலைகளை பரப்புவதாகவும் இருக்க வேண்டும் என்பது ஸ்டார்பக்ஸ் கலாச்சார குறியீடுகளில் ஒன்று.
இதன் காரணமாகவே இதன் ஊழியர்கள் இங்கே வேலை செய்ய பிரியப்படுகின்றனர். இப்படி ஊழியர்களுடன் ஒரு நட்பு பாலத்தையும் எளிதான தொடர்பு முறைகளையும் ஸ்தாபிதம் செய்து கொள்வதோடு விடாமல் இந்த நிறுவனம் நல்ல சம்பளமும் சலுகைகளும் கொடுக்கிறது. சில சமயம் பகுதி நேர ஊழியர்கள் கூட முழு நேர ஊழியர்களின் சலுகைகள் சில பெறுகிறார்கள். நிர்வாகம் இப்படி ராஜபோக மரியாதை செய்யும் போது ஊழியர்கள் ஏன் தங்கள் வேலையை பெரிதும் ரசிக்க மாட்டார்கள்? தெனாலிராமன் தன் அரசர் கிருஷ்ணதேவராயருக்கும் இதைத்தானே பாடம் புகட்டினார். ஒருமுறை கிருஷ்ணதேவராயருக்கு தன் நாட்டை அழகுபடுத்தி பார்க்க வேண்டும் என்று தோன்றிவிட்டது. மக்களிடமிருந்து வசூலித்த வரிப்பணத்தில் நாடு முழுக்க பூந்தோட்டங்களும் வானளாவிய மாளிகைகளும் நீரூற்றுகளும் என்று கொஞ்ச நாளில் உல்லாசபுரியாக மாறிற்று. ஆனால் இவைகளை உருவாக்கிய வேலைக்காரர்களும் இதர சாதாரண மக்களும் தொடர்ந்து வறுமையிலேயே இருந்தனர். இப்படி உருவாக்கிய உல்லாசபுரியின் சுகங்கள் அவர்களுக்கு எட்டா கனி. ஒரு பக்கம் உல்லாசபுரியும் மற்றொரு பக்கம் குடிசைகளும் வறுமையுமாக இருந்தது. தெனாலிராமனுக்கு இதை பார்த்து மிக வருத்தமாகியது. அரசர் தெனாலியை பார்த்து, இவ்வளவு அழகான நகரை உருவாக்கியுள்ளோம், மக்களிடம் உற்சாகம் காணவில்லையே, ஏன் நீயும் எப்போதும் வருத்தமாகவே உள்ளாய் என்றார். பதில் சொல்வதற்கு பதிலாக தெனாலி, என்னுடன் ஒரு நாள் முழுவதும் மாறுவேஷத்தில் வர முடியுமா என்றான். அவரும் சரி என்றதும் அவரை வெளியே கூட்டிக் கொண்டு போனான். குடிசைகளும் வறுமையும் நிறைந்த பகுதிகளில் அவரை நடத்தி அழைத்துச் சென்றபோது அவருக்கு யதார்த்தம் புரிந்தது. மனதில் சோகம் அப்பிக்கொள்ள அவர் தெனாலியை பார்த்தார். ஏன் வருத்தமாக உள்ளீர்கள் அரசே என்று இப்போது தெனாலி வினவினான். இத்தனை நாளும் நான் ஒரு பிரம்மையில் இருந்தேன். இன்றுதான் எனக்கு உண்மை புரிந்தது. மக்களின் அடிப்படை தேவைகளை கவனிக்காமல் நான் உல்லாசபுரி அமைத்து குருடனாக அல்லவா இருந்துள்ளேன் என்று அரசர் உணர்ந்து வருந்தினார். ஊழியர்களை நன்றாக நடத்துவதால் அவர்கள் உற்சாகமாக வேலை செய்து வியாபாரம் பெருகுகிறதா, அல்லது வியாபாரம் பெருகுவதால் ஊழியரை நன்றாக கவனித்து அதனால் அவர்கள் உற்சாகமாக வேலை செய்து வியாபாரம் பெருகுகிறதா என்பது ஒரு சுவாரஸ்யமான கேள்வி. ஆனால் வணிகம் சிறக்க இது ஒரு அவசியமான சுழற்சி என்பதில் சந்தேகமில்லை. இத்தனை நாட்களும் எழுத்தாளர் அருணா ஸ்ரீனிவாசன் அவர்கள் எழுதிய அசத்தல் நிர்வாகிக்கு அற்புத வழிகள் முப்பத்தி ஒன்று முப்பத்தி ஓரு அத்தியாயங்களும் பார்த்தோம். இன்று அது நிறைவு பெறுகிறது. அடுத்த நிகழ்வில் சந்திக்கலாம். அதுவரை உங்கள் அனைவருக்கும் வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் மதுமிதா. நன்றி, வணக்கம்.